மிக்ஸி ஜாரில் கால் கப் தேங்காய், வாசனைக்காக ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா துருவிட்டு இதுலேருந்து ஒரு டேபிள் ஸ்பூன் மட்டும் தனியாக ஒரு பவுலில் எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா திக்கான தேங்காய் பாலாக எடுத்து அதையும் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் கேழ்வரகு மாவு, ஒரு சிட்டிகை உப்பு, எடுத்து வச்சிருந்த தேங்காய் துருவல், முக்கால் கப் அளவுக்கு நாட்டு சக்கரை சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்து ஃபஸ்ட்டு நல்லா கலந்து விடுங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு கன்சிஸ்டன்சிக்கு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து கிராக் இல்லாமல் நல்லா உருட்டிட்டு ஒரு விரல் வச்சு அழுத்துனீங்க அப்படின்னா அழகாக ஒரு டிசைன் மாதிரி வந்துடும். விருப்பப்படுற டிசைனில் ரெடி பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி பண்ணும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப க்ரியேட்டிவாக இருக்கிற மாதிரி இருக்கும். குழந்தைங்க என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. ரெடி பண்ண எல்லாத்தையுமே ஸ்டீம் பண்ணி எடுக்க போகிறோம். வாழை இலை இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணிக்கோங்க. பதினஞ்சு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கோங்க. இது அப்படியே கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இருந்தாலும் தேங்காய் பாலோட சேர்த்து சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் இன்னும் ரொம்ப எக்ஸ்ட்ரா நிறையா இருக்கும். ஹீமோக்ளோபின் ரொம்ப கம்மியாக இருக்கிறவங்களுக்கு வீக்லி ஒன்ஸ் செஞ்சு கொடுங்க. ரீல்ஸை மறக்காமல் சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். சிகப்பரிசி வச்சு ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு சிகப்பரிசி எடுத்து சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு காட்டன் துணியில் போட்டு ஃபேன் காத்துக்கடியில் காய வச்சு எடுத்துக்கோங்க. அரிசியோட ரெண்டு ஏலக்காய் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வர அளவுக்கு ஃப்ரை பண்ணிட்டு தட்டுக்கு மாற்றி நல்லா ஆற வச்சுட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா கொர கொரப்பாக பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பல்ஸ் மோட்ல வச்சு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுக்கும் போது நல்லா கொர கொரப்பாக வரும். ஹெவி பாட்டம் பேனாக பார்த்து எடுத்துக்கோங்க. ஒரு கப் ரைஸ்க்கு ஃபைவ் கப் வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். பிஞ்ச் ஆஃப் சால்ட், ஒரு டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணி நல்லா கொதிச்சு வரும்போது ரெடி பண்ணி வச்சிருக்கிற அரிசி பொடியை இது கூட சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணிட்டு லிட் க்ளோஸ் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு ஃபுல் சிம் ஃப்ளேமில் வச்சு அரிசியை நல்லா வேக விடுங்க. ஒன்னே கால் கப் அளவுக்கு வெல்லம் ஆட் பண்ணிட்டு நல்லா கலந்துட்டு கடைசியாக ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து மூடி போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு ரெஸ்ட் கொடுங்க. அரை மூடி தேங்காயை துருவி எடுத்துக்கலாம். பதினஞ்சு நிமிஷத்துல இது நல்லா ஆறி கட்டி ஆயிரும். கையில உருண்டை பிடிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். கொஞ்சமா நெய் தடவிட்டு பால் மாதிரி நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற தேங்காய் துருவல்ல நல்லா கோட் பண்ணி எடுத்துக்கோங்க. சிகப்பரிசி வச்சு நல்லா டேஸ்டியா ஹெல்தியா ஒரு உருண்டை ரெசிபியை இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸுக்கு செஞ்சு கொடுங்க. கண்டிப்பா லைக் பண்ணுவாங்க. ரீல்ஸை மறக்காம சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். முளைக்கட்டின பச்சை பயிரை வச்சு நல்ல ஹெல்தியான டேஸ்டியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பச்சை பயிரை ஊற வச்சு முளைக்கட்டி எடுத்து வச்சுக்கோங்க. அதை இட்லி பாத்திரத்தில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஸ்டீம் பண்ணி எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கால் கப் தேங்காய், பத்து பாதாம், ஒரு ஏலக்காய் சேர்த்து துருவி எடுத்துக்கோங்க. பத்தே நிமிஷத்துல பயிறு பூ போல வெந்து வந்துடும். இப்போ இதை ஆற வச்சுட்டு துருவி வச்சிருக்கிற தேங்காவோட சேர்த்து ஒன்றும் பாதியமா பல்ஸ் மோட்ல அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சது மிக்சிங் பவுல்ல சேர்த்து கூடவே அரை கப் வெல்லம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. மேல் மாவுக்கு ஒரு கப் இட்லி மாவு, கொஞ்சமா மஞ்சள் தூள், உப்பு, ஆப்ப சோடா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. கையில கொஞ்சமா நெய் தடவி பூரணத்தை கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து நல்லா உருண்டை பிடிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. பணியார சட்டியில நெய் விட்டு சூடானதும் பூரணத்தை இட்லி மாவுல டிப் பண்ணி ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மூடி போட்டு ஃபுல் சிம் ஃப்ளேம்ல வச்சு ரெண்டு பக்கமும் செவந்து வர அளவுக்கு வேக விடுங்க. ரொம்ப அதிக நேரம் விட்டுட்டோம் அப்படின்னா கரிஞ்சு போன மாதிரி ஆயிடும். கொஞ்சமா நெய் விட்டு திருப்பிட்டு எடுத்துக்கலாம். டெக்ஸ்சரும் பார்க்க உருண்டையா நல்ல பண்ணு மாதிரி இருக்கும். இட்லி மாவு யூஸ் பண்ணிருக்கிறதுனால மேல நல்லா கிறிஸ்பியா உள்ள நல்லா சாஃப்டா செம்ம டேஸ்டியா இருக்கும். கண்டிப்பா ட்ரை பண்ணுங்க. உங்க வீட்டு குட்டீஸ்க்கு இன்ஸ்டன்டா ஹெல்தியான ஒரு ஸ்நாக்ஸ் ரெடி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்க. ரீல்ஸை மறக்காம சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.
ஹெல்தி வெர்ஷனில் ட்ரெடிஷ்னல் ரெசிபி தேங்காய் பால் குணுக்கு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் உளுந்து, கால் கப் அரிசி, கூடவே கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்து ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். அரை முடி தேங்காய், ஒரு ஏலக்காய், ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து ஃபர்ஸ்ட் நல்லா துருவிட்டு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் மட்டும் ஒரு பவுலில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். மிச்சம் இருக்கிற தேங்காயில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா அரைச்சிட்டு திக்கான தேங்காய் பாலை எடுத்துக்கலாம். ஊற வச்ச உளுந்த தண்ணியை வடிச்சிட்டு மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். துருவி வச்சிருக்கிற தேங்காவும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸான பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். அரைச்சதை ஒரு பவுலுக்கு மாற்றி ஒரு சிட்டிகை உப்பு சேர்த்து கையால் நல்லா அடிச்சு எடுத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஸ்மூத்தான பேட்டராக கிடைக்கும். கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றி சூடானதும் இந்த மாதிரி கரண்டிலையும் எடுத்து ஊற்றிக்கலாம். இல்லைனா கையில் எடுத்து ஊற்றி குட்டி குட்டி பால்ஸாக போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். போட்ட உடனே திருப்பிடாம ஒரு பக்கம் நல்லா செவந்து வந்ததுக்கு அப்புறமா இந்த மாதிரி எண்ணெயை தெளிச்சு விட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு நல்லா செவந்து வர அளவுக்கு பொரிச்சு எடுத்துக்கோங்க. மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் உள்ள நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இது அப்படியே கூட சாப்பிடலாம். தேங்காய் பாலில் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றாப்புல நாட்டு சக்கரை, வெல்லம், கருப்பட்டி ஏதாவது ஒன்று சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தேங்காய் பாலை ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு சர்வ் பண்ணீங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும். வாய்ப்புண் வயிற்று புண்ணை கம்ப்ளீட்டாக க்யூர் பண்ணும். ரீல்ஸை மறக்காம சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கிற இந்த ரெசிபியை எப்படி மிஸ் பண்ணணும்னு நினைப்பீங்க. ஓவர் நைட் ஊற வச்ச ஒரு கப் பார்லியை மிக்ஸி ஜாரில் சேர்த்துக்கலாம். பத்து போல பாதாம், ஒரு கைப்பிடி டேட்ஸ், ஒரு சிட்டிகை உப்பு, கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். டேட்ஸ் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கிறதுனால நான் அப்படியே சேர்த்துருக்கிறேன். கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா ஊற வச்சுட்டு சேர்த்துக்கோங்க. அரைச்சதை பாலில் சேர்த்து மிக்ஸ் பண்ண போகிறோம். பச்சை பாலில் சேர்க்காம நல்லா காய்ச்சி ஆற வச்ச பாலில் சேர்த்துக்கோங்க. மிக்சர் ஜாரில் கொஞ்சமாக தண்ணி விட்டு அலசிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா திக்கான பாலாக இருந்துச்சுன்னா டேஸ்ட் இன்னும் ரொம்ப நல்லா இருக்கும். அரைச்சதை பாலோடு சேர்த்து நல்லா கலந்ததுக்கு அப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணி நல்லா கைவிடாமல் கலந்தீங்கன்னா திக்காக ஆரம்பிக்கும். டேஸ்ட்டை என்ஹான்ஸ் பண்ணுறதுக்காக ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜாகரி ஆட் பண்ணியிருக்கிறேன். கொஞ்சம் சூடு ஆறுனதும் பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி சர்வ் பண்ணிக்கலாம். சாப்பாடு நட்ஸ் அண்ட் டேட்ஸ் வித் ஹனியோட சேர்த்து சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப அல்ட்டியாக இருக்கும். ஒரு சில டிஷ்ஷஸை நம்மளோட லைஃப்ல டேஸ்ட் பண்ணிருக்கவே மாட்டோம். ரொம்ப அல்டிமேட்டான ஒரு ரெசிபி தாங்க இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. One of the best Arabian dishes talbina. கண்டிப்பாக ஒரு தடவையாவது மிஸ் பண்ணாம ட்ரை பண்ணி பாருங்க. ஆன்சைட்டி அண்ட் டிப்ரெஷன்ல இருக்கிறவங்க வீக்லி ஒன்ஸ் ட்ரை பண்ணுங்க. ரொம்ப ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணுவீங்க. Must try recipe. இப்போவே ரீல்ஸை சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணுங்க. Thanks for வாட்சிங். ஒரு கப் கடலைப்பருப்பை நாலு மணி நேரம் ஊற வச்சு ஒன்னே முக்கால் கப் அளவுக்கு வாட்டர் ஆட் பண்ணி ப்ரெஷர் குக்கரில் அஞ்சு விசில் வச்சு எடுத்துக்கலாம். மிக்ஸி ஜாரில் கால் கப் அளவுக்கு தேங்காய், ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்து நல்லா துருவிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சாஸ் பேனில் முக்கால் கப் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணி அதை கேரமலைஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. கடைசியாக கொஞ்சமாக வாட்டர் ஆட் பண்ணிங்கன்னா திக்காகாமல் இருக்கும். ப்ரெஷர் ஆட்டோமேட்டிக்காக ரிலீஸ் ஆனதும் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா பருப்பு பார்க்குறதுக்கு முழுசு முழுசாக இருக்கணும். ஆனால் அழுத்தி பார்க்கும்போது நல்லா வெந்து வந்திருக்கணும். அகெயின் ஸ்டவ் ஆன் பண்ணி கேரமலைஸ் பண்ண சுகர் சிரப்பை இது கூட ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா திக்காகி வரணும். நல்லா கொதிச்சு திக்காகி வர ஸ்டேஜில் துருவன தேங்காய் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் சேர்த்து கேரமலைஸ் பண்ண சுகர் சிரப் எல்லாமே நல்லா ட்ரை ஆகி வந்ததும் கடைசியாக கொஞ்சமாக நெய்யில் முந்திரி திராட்சையை வறுத்துட்டு இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு சர்வ் பண்ணிக்கலாம். டிஃப்ரெண்ட்டாக ஏதாவது ட்ரை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இதை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் ரொம்ப அல்ட்டியாக இருக்கும். கடலைப்பருப்பு வச்சு செய்யக்கூடிய இந்த ரெசிபியோட நேம் ஹயக்ரீவா மட்டி. இது கர்நாடகாவில் ரொம்பவே ஃபேமஸான ஸ்பெஷலான ரெசிபி. ரீல்ஸை மறக்காம சேவ் அண்ட் ஷேர் பண்ணுங்க. பேஜ் மறக்காம ஃபாலோ பண்ணுங்க.
ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கிளாஸ் அளவுக்கு திக்கான அவல் சேர்த்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணிட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. கால் கப் தேங்காயை மிக்சி ஜாரில் துருவி எடுத்துக்கலாம். கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி சூடானதும் கடுகு, உளுந்து, ஜீரகம், கடலைப்பருப்பு, வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை சேர்த்து வதக்கிட்டு ஒரு கேரட்டை துருவிட்டு சேர்த்துக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். கடைசியாக தேங்காய் துருவல் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவலில் இருக்கிற தண்ணி எல்லாத்தையுமே ஒட்ட பிழிஞ்சிட்டு வேற ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். ட்ரையாக இருக்கிற மாதிரி ஒரு மிக்சிங் பவுலில் ரெடி பண்ணி வச்சிருக்கிற அவலையும் பூரணத்தையும் ஒன்றா சேர்த்து நறுக்குன கொத்தமல்லி இலைகள் சேர்த்து கையால் நல்லா பிசைஞ்சு விடுங்க. எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கையில் எடுத்து நல்லா அழுத்தி பிடிச்சு கொழுக்கட்டை ஷேப்க்கு பிடிச்சு எடுத்துக்கோங்க. இதை அப்படியே இட்லி பிளேட்டில் வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஸ்டீம் பண்ணி எடுங்க. ஊற வச்சு அவலுங்கிறதுனால சீக்கிரமாக வெந்துடும். ரொம்ப ஈஸியாக குயிக்காக செஞ்சு முடிச்சிடலாம். ஹெல்த்தியாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டோ இல்லைனா ஸ்நாக்ஸோ ரெடி பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. கட் பண்ணி பார்க்கும்போது செம்ம சாஃப்டாக இருக்கும், டேஸ்ட் செம்ம அல்டிமேட்டாக இருக்கும். இது அப்படியே சாப்பிடலாம். இருந்தாலும் ஒரு சட்னி கூட சேர்த்து சர்வ் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த சட்னி ரெசிபி லாஸ்ட் ஷார்ட்ஸில் போஸ்ட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணி பாருங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணி பேஜை மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க.